கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் கவலைகளை எல்லாம் இறைவனிடம் விட்டுவிடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். பிரியமானவர்களே, இந்நாட்களில் பலவிதமான கவலைகள் நம்மை பாரப்படுத்துகிறது. பிள்ளைகளுக்கு படிப்பு பாரமாகி விடுகிறது. இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை குறித்த பாரம், குடும்பங்களில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், வறுமை, வியாதி அவர்களை பாரப்படுத்துகிறது. எந்த விதமான கவலைகள் உங்கள் வாழ்வில் இருந்தாலும் அவற்றை மாற்ற ஒரு இறைவன் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். வேதத்திலே மொர்தெகாயும் யூத மக்களும் மிகவும் கவலை கொண்டார்கள். காரணம், ஒரே நாளில் அவர்கள் எல்லோரும் அழிக்கப்படுவதற்கு ராஜாவினிடத்திலிருந்து உத்தரவு பிறந்த பிறந்ததை அறிந்து பயமும் கலக்கமும் அடைந்தனர். அதே போன்று அன்னாள் பிள்ளை இல்லாதது நிமித்தம் கவலைப்பட்டாள். உறவினர்களால் தினம் தினம் நிந்திக்கப்படுவதை குறித்து கவலைப்பட்டாள். இவர்களைப் போன்று நீங்களும் பலவிதமான கவலைகளில் அமிழ்ந்து போயிருக்கலாம். இவர்களின் கவலைகளை மாற்றிய இறைவன் உங்கள் கவலைகளையும் நிச்சயம் மாற்றுவார் என விசுவாசியுங்கள். கல்வாரி சிலுவையிலேயே இறைவன் நம்முடைய பாவங்களையும் பாரங்களையும் சுமந்து தீர்த்து விட்டார். எனவே நாம் எதையுமே இனி சுமக்க தேவையில்லை. எனவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்கள். ஆனால் நாம் இறைவனிடம் தெரியப்படுத்துவதற்கு பதிலாக நாமே சுமைக்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். ஆகவே எந்த கவலைகளையும் மனதில் சுமக்காமல் அவை எல்லாவற்றையும் இறைவன் மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய கவலைகளிலிருந்து விடுதலை பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த விதமான பிரச்சனைகளை குறித்தும் கவலைப்படாமல் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.